நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RSKV YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் RSKV TV சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் வெற்றிக்கு வழிகாட்டும் பொது அறிவு களஞ்சியம், மனோரமா இயர்புக் 2021, ஆத்ம நிர்பார் பாரத், இந்தியாவை உருமாற்றும் மந்திரச் சொல். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் RSKV TV channel. நீங்கள் போன ஆடியோவில் IPL 2020 கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து விளையாட்டு விருதுகள் 2020 கேட்போம். விளையாட்டு விருதுகள். லாரன்ஸ் விருது 2020, Sportsman of the year Lionel Messi ப்ராக்கெட்டில் அர்ஜென்டினா கால்பந்து வீரர். லூயி ஹாமில்டன் ப்ராக்கெட்டில் ஃபார்முலா ஒன் கார் பந்தய வீரர், Britain. Sports woman of the year Simone Biles ப்ராக்கெட்டில் artistic gymnastic, America. World team of the year rugby team, தென்னாப்பிரிக்கா. Breakthrough of year Egan Bernal ப்ராக்கெட்டில் சைக்கிள் பந்தய வீரர், Colombia. Comeback of the year Sophia Flores ப்ராக்கெட்டில் racing driver, Germany. Sports person of the year Vitri Shebulti Oksana Masters ப்ராக்கெட்டில் Ukraine, American Paralympic rower. And sport person of the year Chloe Kim ப்ராக்கெட்டில் snowboarder, America. Life time achievement விருது டிர்க் நோவிட்ஸ் ப்ராக்கெட்டில் கூடைப்பந்து வீரர், ஜெர்மனி. பாலந்த் ஒர் விருது ரத்து. கோவிட் மூலம் கால்பந்து போட்டிகளின் கால அட்டவணை தவறி போனதால் உலகின் மிக சிறந்த கால்பந்தாட்ட வீரர்களுக்கான பாலந்த் ஒர் விருது 2020இல் வழங்கப்பட மாட்டாது என அதன் அமைப்பாளர்களான பிரான்ஸ் கால்பந்தாட்ட பத்திரிகை அறிவித்தது. 64 வருடங்களில் விருது ரத்து செய்யப்படுவது இதுவே முதல் முறை. எக்ஸப்ஷனல் அச்சீவ்மெண்ட் விருது ஸ்பானிஷ் கூடைப்பந்து கூட்டமைப்பு. கடந்த 20 வருடத்தின் மிகச் சிறந்த விளையாட்டு நிமிடம் கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர் ப்ராக்கெட்டில் 2011 ICC உலக கோப்பையை இந்தியா வென்றபோது சக வீரர்கள் சச்சினை தோளில் ஏற்றி மைதானத்தை வலம் வந்த நிமிடங்களே பரிசுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் விருதுகள். சிறந்த ஒருநாள் நட்சத்திரம் ரோஹித் சர்மா ப்ராக்கெட்டில் India. Garry Sobers cricketer of the year Ben Stokes ப்ராக்கெட்டில் England. Test cricketer of the year பேட் கம்மின்ஸ் பிராக்கெட்டில் ஆஸ்திரேலியா. ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட் விருது பிராக்கெட்டில் மைதானத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்பவருக்கு வழங்கப்பட்டது. விராட் கோலி, இந்தியா. பிபிசியு விருது வருடத்தின் மிக சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு இந்தியாவில் வழங்கப்படும் விருது. PV Sindhu. PT Usha பிராக்கெட்டில் விளையாட்டுத் துறையில் வாழ்நாள் சாதனை. பெட் கப் ஹார்ட் விருது சர்வதேச டென்னிஸ் கூட்டமைப்பால் வழங்கப்படும் இந்த விருதை இந்தியாவின் டென்னிஸ் வீராங்கனை சானியா மிர்சா வென்றார். ஆசியா ஒஷியானியா குரூப் ஒன்றில் சானியா இந்த விருதை பெற்றார். இந்த விருது பெறும் முதல் இந்தியர் சானியா என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச ஹாக்கி கூட்டமைப்பின் 2019 சிறந்த வீரர் இந்திய ஹாக்கி அணி கேப்டன் மன்பிரீத் சிங் பிராக்கெட்டில் இந்த விருது பெறும் முதல் இந்திய வீரர். விஸ்டன் விருது பிராக்கெட்டில் கடந்த வருடத்தின் மிக சிறந்த கிரிக்கெட் வீரருக்கு வழங்கப்படுவது. 2019 சிறந்த கிரிக்கெட் வீரர் இங்கிலாந்து ஆல்ரவுண்டர் பென் ஸ்டாக். சிறந்த கிரிக்கெட் வீராங்கனை ஆஸ்திரேலிய ஆல்ரவுண்டர் எலிஸ் பெரி. அர்ஜுனா விருது பிராக்கெட்டில் 27 அதானு தாஸ் பிராக்கெட்டில் அம்பு எய்தல். சிவகேசவன் பிராக்கெட்டில் குளிர் போட்டிகள். துதி சந்த் பிராக்கெட்டில் அத்லெட்டிக். சாத்விக் சாய்ராஜ் ராங்கி ரெட்டி. சிராக் ஷெட்டி பிராக்கெட்டில் பேட்மிண்டன். விசேஷ் பிருகுவானிஷி பிராக்கெட்டில் கூடைப்பந்து. இஷாந்த் சர்மா, தீப்தி சர்மா பிராக்கெட்டில் கிரிக்கெட். லவ்லினா போர்கோஹெயின். மனிஷ் கௌசிக் பிராக்கெட்டில் குத்துச்சண்டை. ஷாவந்த் அஜய் ஆனந்த் பிராக்கெட்டில் குதிரை சவாரி. சந்தேஷ் ஜிம்கான் பிராக்கெட்டில் கால்பந்து. அதிதி அசோக் பிராக்கெட்டில் கோல்ஃப். ஆகாஷ் தீப் சிங், தீபிகா தாகூர் பிராக்கெட்டில் ஹாக்கி. தீபக் நிவாஸ் சூடா பிராக்கெட்டில் கபடி. ஷரிகா காலே பிராக்கெட்டில் கோகோ. சுரேஷ் நாராயண ஜாதவ் பிராக்கெட்டில் பாரா ஸ்விம்மிங். மனிஷ் நர்வால் பிராக்கெட்டில் பாரா ஷூட்டிங். சுரப் சௌத்ரி, மனு பேக்கர் பிராக்கெட்டில் துப்பாக்கி சுடுதல். சந்தீப் பிராக்கெட்டில் பாரா அத்லெட்டிக்ஸ். மதுரிகா பாட்கர் பிராக்கெட்டில் டேபிள் டென்னிஸ். த்விஜ் சரண் பிராக்கெட்டில் டென்னிஸ். திவ்யா கக்ரான், ராகுல் அவாரே பிராக்கெட்டில் மல்யுத்தம். தாத்து பாபன் போக்கனால் பிராக்கெட்டில் ரோவிங். பரிசு தொகை உயர்த்தப்பட்டது. கேல் ரத்னா உட்பட தேசிய விளையாட்டு விருதுகளுக்கான பரிசு தொகை உயர்த்தப்பட்டது. பிராக்கெட்டில் அடைப்பு குறிக்குள் பழைய தொகை பிராக்கெட்டில் பரிசு தொகை லட்சம் ரூபாய்.
ராஜீவ்காந்தி கேல் ரத்னா 25 பிராக்கெட்டில் 7. அர்ஜுனா விருது 15 பிராக்கெட்டில் 5. துரோணாச்சாரியார் விருது 15 பிராக்கெட்டில் 5. தியான்சந்த் விருது 10 பிராக்கெட்டில் 5. துரோணாச்சாரியா விருது வாழ்நாள் சாதனை தர்மேந்திர திவாரி ஆச்சாரி பிராக்கெட்டில் புருஷோத்தம் ராய் பிராக்கெட்டில் அத்லெட்டிக்ஸ், ஷிவ் சிங் பிராக்கெட்டில் குத்து சண்டை, ரொமேஷ் பதானியா பிராக்கெட்டில் ஹாக்கி, கிருஷ்ணகுமார் ஷூடா பிராக்கெட்டில் கபடி, விஜய் பாலா சந்திர முனீஸ்வர் பிராக்கெட்டில் பாரா பவர் லிஃப்டிங், நரேஷ்குமார் பிராக்கெட்டில் டென்னிஸ், ஓம் பிரகாஷ் டாக்கியா பிராக்கெட்டில் மல்யுத்தம். துரோணாச்சாரியார் விருது ஜூட் ஃபெலிங்ஸ் பிராக்கெட்டில் ஹாக்கி, யோகேஷ் மால்வியா பிராக்கெட்டில் மல்லகாம், ஜஸ்பால் ராணா பிராக்கெட்டில் துப்பாக்கி சுடுதல், குல்தீப் குமார் ஹண்டு பிராக்கெட்டில் ஹூஷு, கௌரவ் கன்னா பிராக்கெட்டில் பாரா பேட்மிண்டன். தியான்சந்த் விருது குல்தீப் சிங் புல்லர் பிராக்கெட்டில் அத்லெட்டிக்ஸ், ஜின்சி பிலிப்ஸ் பிராக்கெட்டில் அத்லெட்டிக்ஸ், பிரதீப் ஸ்ரீ கிருஷ்ணகாந்தே பிராக்கெட்டில் பேட்மிண்டன், திருப்தி முருகுண்டே பிராக்கெட்டில் பேட்மிண்டன், என் உஷா பிராக்கெட்டில் குத்துச்சண்டை, லகா சிங் குத்துச்சண்டை பிராக்கெட்டில், சுக்வீந்தர் சிங் சந்து பிராக்கெட்டில் கால்பந்து, அஜித் சிங் பிராக்கெட்டில் ஹாக்கி, மான்பிரீத் சிங் பிராக்கெட்டில் கபடி, ஜே ரஞ்சித் குமார் பிராக்கெட்டில் பாரா அத்லெட்டிக்ஸ், சத்யபிரகாஷ் திவாரி பிராக்கெட்டில் பாரா பேட்மிண்டன், மன்ஜித் சிங் பிராக்கெட்டில் ரோவிங், மறைந்த ஸ்ரீ சச்சின் நாக் பிராக்கெட்டில் நீச்சல், நந்தன் பால் பிராக்கெட்டில் டென்னிஸ், நேத்தர் பால் ஹூடா பிராக்கெட்டில் மல்யுத்தம். கேல் ரத்னா 2020 பிராக்கெட்டில் விளையாட்டு வரலாற்றில் முதன் முதலாக 5 பேருக்கு கேல் ரத்னா விருது வழங்கப்பட்டது. ரோஹித் சர்மா பிராக்கெட்டில் 33 கிரிக்கெட், பிறப்பு மகாராஷ்டிரம், வெற்றி 2020 பிராக்கெட்டில் உலகக்கோப்பை 2027 2007. ஒரு நாள் கிரிக்கெட்டில் உயர்ந்த ஸ்கோர் 264. 2019 உலகக்கோப்பையில் கோல்டன் பால் பிராக்கெட்டில் 2019. ராணி ராம்பால் பிராக்கெட்டில் 25 பிராக்கெட்டில் பெண்கள் ஹாக்கி, பிறப்பு ஹரியானா, வெற்றி ஆசிய விளையாட்டுப் போட்டி வெள்ளி பிராக்கெட்டில் 2018. ஆசிய விளையாட்டுப் போட்டி வெண்கலம் பிராக்கெட்டில் 2014. ஜூனியர் உலகக்கோப்பை வெண்கலம் பிராக்கெட்டில் 2013. வினேஷ் போகிட் பிராக்கெட்டில் 26 மல்யுத்தம். பிறப்பு ஹரியானா. வெற்றி காமன்வெல்த் போட்டி தங்கம் பிராக்கெட் 2014 2018. ஆசிய விளையாட்டுப் போட்டி தங்கம் பிராக்கெட் 2018. ஆசிய சாம்பியன்ஷிப் வெள்ளி பிராக்கெட் 2015 17 18. மணிகா பத்ரா பிராக்கெட்டில் 25 டேபிள் டென்னிஸ். பிறப்பு தில்லி. வெற்றி ஆசிய விளையாட்டுப் போட்டி வெண்கலம் பிராக்கெட்டில் 2018. காமன்வெல்த் போட்டி தங்கம் பிராக்கெட்டில் 2018. ஷாஃப் விளையாட்டுப் போட்டி தங்கம் பிராக்கெட்டில் 2016. மாரியப்பன் தங்கவேலு பிராக்கெட்டில் 25 பாராலிம்பியன் அத்லெட். பிறப்பு தமிழ்நாடு. வெற்றி பாராலிம்பிக்ஸ் தங்கம் பிராக்கெட்டில் 2016. ஆட்டக்களத்துக்கு விடை கொடுத்தவர்கள் பிராக்கெட்டில் ரிட்டையர்மெண்ட். கிரிக்கெட் இந்தியாவின் சுரேஷ் ரெய்னா, இர்பான் பதான், வசீம் ஜாஃபர், மேற்கிந்தியாவின் மர்லோன் சாமுவல்ஸ், பாகிஸ்தானில் உமர் குல், ஆஸ்திரேலியாவின் காமரூன் ஹோபிட். டென்னிஸ் ரஷ்ய டென்னிஸ் இதிகாசம் மரியா ஷரபோவா. இரட்டையர்கள் போப் பிரையான் மற்றும் மைக் பிரையான். ஹாக்கி இந்திய வீராங்கனை சுனிதா லாக்டா. பேட்மிண்டன் லின்டான் பிராக்கெட்டில் சீனா. கால்பந்து ஹெவியர் மஷரானோ பிராக்கெட்டில் அர்ஜென்டினா. காரத் பாரி பிராக்கெட்டில் இங்கிலாந்து. ஹைகர் கஷியஸ் பிராக்கெட்டில் ஸ்பெயின் கேப்டன். ஆந்திரே ஷூயபெரில் பிராக்கெட்டில் ஜெர்மனி. டானியேலா டி ரோசி பிராக்கெட்டில் இத்தாலி. எனவே இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெற்றது. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை மற்றொரு பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். வணக்கம்.